வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான chicken kulambu தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய சிக்கனில் நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பாருங்கள். இதுவும் வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். chicken kulambu பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கரில் தான் பண்ண போகிறோம். நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு. கொஞ்சம் பட்டை, ஒரு சின்ன டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கல்பாசி, மூணு கிராம்பு, ஸ்டார் பூவில் கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு, அதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பத்து போல் சின்ன வெங்காயம், அதையும் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகாய், அதையும் சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த இந்த அளவில் வதங்கின போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் பேஸ்ட்டு. நல்ல பச்சை வாசம் போட்டோம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கிடும் போது நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி நாலு தக்காளி பழம் மீடியம் சைஸில் அதை கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த குழம்புக்கான தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். ஒரு ஏழு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய்க்கு கூட இந்த முந்திரி பருப்பும் கசகசாவும் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது சின்ன சைஸில் ஒரு ஆறு ஏழு எடுத்திருக்கேன். பெரிய சைஸ்னால் ஒரு நாலு எடுத்தால் போதும். இதையும் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா எல்லாம் இதில் சேர்த்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலானா ஒரு அரை டீஸ்பூன் சேருங்க. நான் இது சிக்கன் மசாலான்றதால ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இனி எல்லாம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கணும். இப்போ இதில் ஒரு கிலோ சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பெரிய துண்டாக இருக்குது, குக்கரில் போடுறதுனால கொஞ்சம் பெரிய துண்டாக வச்சுருக்கேன். இனி நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம் மசாலாவோட. இனி இந்த எண்ணெயோட நல்லா கலந்து விட்டுடலாம்.
உடனே தண்ணி சேர்த்துற வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த கறியிலேருந்து தண்ணியும் பிரிஞ்சு வரும். அது வரை கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இனி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு சும்மா மூடி வச்சுக்கலாம். இப்போ எடுத்து கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். இனி இதை கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஜார் கழுவுன தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு போல் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுடலாம். இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இந்த இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை. இனி மூடி போட்டு ரெண்டு விசில் வைக்கலாம். மூடி போட்டுடலாம். சரி, மூடி விட்டுடலாம். இப்போ ரெண்டு விசில் வரட்டும். வந்த பிறகு பார்க்கலாம். ரெண்டு விசில் ஆயிட்டு இனி ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு அந்த கேஸ் போனதும் பார்க்கலாம். கேஸ் நல்லா ரிலீஸ் ஆயிட்டு இனி எடுத்துடலாம். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சீக்கிரமாக இந்த மெத்தடில் பண்ணுங்க, சீக்கிரமாக பண்ணிடலாம். கொஞ்சம் மல்லியில் தூவிக்கலாம். கலந்துக்கலாம். சூப்பராக இந்த chicken kulambu ரெடி ஆகிட்டு சீக்கிரமாக பண்ணிடலாம். குக்கரில் நம்ம போ பண்ணுறதுனால ஈஸியாக வேறு இருக்கும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. God bless you. சூப்பராக ரெடி ஆயிட்டு நல்லா வெந்திருக்கு. காரம் உப்பெல்லாம் ரொம்ப சரியாக இருக்குது. நீங்களும் நீங்கள் செய்யும்போது உங்கள் டேஸ்ட்டுக்கு இப்போ பார்த்து போட்டுக்கோங்க.